நமக்கெல்லாம் 4 செங்கலை தூக்கவே நாக்கு தள்ளிடும். ஆனால் இங்கே ஒரு பெண்மணி 28 செங்கலை தன்னுடைய தலையில் தூக்குறாங்க ஒரே ஆளாக. இதெல்லாம் பார்க்கும்போது நாம் படுறதெல்லாம் என்ன பெரிய கஷ்டம் அப்படின்னு தோணுது. எப்பயுமே நாம் எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் நம்மளை விட கஷ்டப்படுறவங்கள பார்க்கும்போது தான் தெரியும் நாம் படுறதெல்லாம் கஷ்டமே இல்லை அப்படின்னு. நான் என் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுறேன்ப்பா அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாரும் ஒரே ஒரு நிமிஷம் ஒதுக்கி இந்த வீடியோவை பாருங்கள். இதை விடவா நீங்கள் கஷ்டப்பட்டுற போகிறீங்க? பொதுவாக உடல் அளவில் பெண் ஆணை விட வலிமை குறைந்தவள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் யாரும் அப்படி சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பெண் பெண்ணாக இருக்கிற வரைக்கும் தான் அவள் சாஃப்ட்டு. அதே அவள் தாயாக மாறிட்டானா அவள் ஆண்களை விட ரகடு அப்படின்னு நான் நினைக்கிறேன். எந்த உயிரினமாக இருந்தாலும் சரி, தாய் அப்படின்னாலே தன்னோட பிள்ளைக்காக தன்னுடைய உயிரையும் கொடுக்கக்கூடிய ஒரு வள்ளலாக மாறிடுறா அப்படின்றது தான். அப்படி தான் நான் இந்த வீடியோ பார்க்குறேன். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த வீடியோவை? இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் உங்களுக்காகவே காத்துட்ருக்கு. ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.